ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சனிக்கிழமையாச்சே அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிட்டேங்க. கொஞ்ச நேரம் எழுந்து பார்த்தா 9 மணி ஆயிப்போச்சு. ஐயோ, பையனுக்கு 10 மணிக்கு கிளாஸ் ஆச்சே, என்ன பண்றதுன்னு பயந்து போயிட்டு. அர்ஜென்ட்டா சனிக்கிழமை குளிக்காமையும் சமைக்க முடியாதா, ஓடு உடனே ஓடு ஓடு. குளிச்சுட்டு வந்து பார்த்தா புட்டுக்கார் போறாருங்க. அப்பா மூச்சு விட்டுதுங்க. இப்பதான் எனக்கு திருப்தியாச்சு. புட்டு வாங்கி ஓடி வந்துடுறேன். அப்பா புட்டுக்கார் வந்த உடனேதான் எனக்கு திருப்தியாச்சுங்க. puttu வாங்கின்னு வந்துட்டேன். 5 puttu வாங்கின்னு வந்தேன். 100 ரூபாய் ஒரு puttu, 20 ரூபாய். 100 ரூபாய் போனாலும் டக்குன்னு வேலை ஆகுதுல்ல நமக்கு சமைக்கிற வேலை. எப்படி இப்ப கலந்து கொடுத்தா சக்கரை போட்டு. சக்கரை போட்டு கலந்து கொடுத்துதான் ஈஸியான வேலை. எப்படி கடவுள் மாதிரி வந்தாருங்க அந்த புட்டுக்காரு. இல்லைன்னா என் பையன் பசி பசி பசின்னு உயிரை எடுத்து விட்டுட்டு இருப்பான். ஏன்னா 10 மணி கிளாஸ் வேற போகணுமா சாப்பிட்டு. அதனால ஒரு புட்டை எடுத்து பாருங்க, இது ஒரு puttu, இதுதான் 20 ரூபாய். வீட்டு வாசல்லே வருது. புட்டுக்காரு வராங்க. நம்மளுக்கு எந்த தொல்லையும் இல்லை, கடைக்கு போகணுன்ற அவசியம் இல்லை. இல்லைன்னா இவங்க கிட்ட வேற கேட்கணும், கொஞ்சம் கடைக்கு போயிட்டு வாங்க கடைக்கு போயிட்டு வாங்கன்ட்டு. puttu அசாம உடைச்சுக்கணும். சிவப்பரிசி புட்டுங்க சூப்பரா, அப்படியே செம சூப்பரா இருக்கும். நல்லா ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. தாராளமா வாங்கலாம். 20 ரூபாய்க்கு இந்த puttu. சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு சர்க்கரையை அள்ளி விட வேண்டியதுதான், அப்பதான் நல்லா ஸ்வீட்டா இருக்கும். சர்க்கரைய சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு பையனுக்கு கொடுத்துடலாங்க. இப்பதாங்க எனக்கு நிம்மதியாச்சு. எப்படியோ கடவுள் மாதிரி வந்து காப்பாத்தினாரு அந்த புட்டுக்காரு. ரெடி, சூப்பர். இந்தாதனும் puttu. மீதி இருக்கிற புட்டை பசங்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்துடலாம். என் மருமகளுக்கு, பையனுக்கு, எனக்கு ஒண்ணு, அவருக்கு ஒண்ணு, எல்லாருக்கும் இன்னைக்கு puttu தான். சனிக்கிழமை. ஓகே, பாய். வீடியோ பார்த்ததுக்கு thank you. மறந்துடாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய் பாய்.
வாங்க சொந்தங்களே, இப்பதாங்க எனக்கு வேலை முடிஞ்சது. மணி 12 ஆச்சு. பாருங்க, நீங்களே மணிய பாருங்களேன். இந்த பாருங்க, மணி 12 ஆச்சுங்க.
எங்க வாட்சில அரை ஒரு பாஸ்ட்.
அரை ஹவர் பாஸ்டா வச்சிருக்கிறோம். இப்பதான் மணி 12 ஆயிடுச்சு. வேலையும் முடிஞ்சது. அந்த puttu வாங்கினேன் இல்லைங்களா, அவங்களாம் சாப்பிட்டுட்டாங்க. எனக்கு மீதி இருக்கு. இப்ப நான் சாப்பிடணும். சர்க்கரை கலந்து சாப்பிடலாம். பாருங்க, நம்மளுக்கு பொம்பளைங்களுக்கு ஒரு நாளைக்கு கொஞ்சம் அசந்துட்டா கூட எம்பிட்டு வேலை இருக்கு, சமைச்சாகணும். ஆல்ரெடி எல்லாமே சமைச்சு ஆகணும், பெருக்கி ஆகணும், கழுவி ஆகணும், மொழுகி ஆகணும். இதே தான் ஆல்ரெடி வேலையாவே இருக்குது நம்மளுக்கு. இதுல இருந்து மாற்றமே கிடையாது. சர்க்கரை போட்டுக்கினேன். சர்க்கரை போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு சாப்பிடலாம். சாமி கும்பிட்டுட்டு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. அதுவும் இருக்கு. நம்ம puttu காலையிலே வாங்கணும் இல்லைங்களா? எனக்கு சாப்பிட நேரம் இல்லை, வேலையெல்லாம் இருந்ததுனால முடிச்சுட்டு இப்ப சாப்பிடுறேன். puttu நம்மளா எதுவுமே ஒரு பொருள் வந்து நம்மளா செஞ்சு நம்மளே சாப்பிடுறதுக்கு கஷ்டமா இருக்கும். யாராவது நோகாத செஞ்சு கொடுத்தா நல்லா இருக்கும் இல்லையா? சூப்பரா இருக்குது. எப்பயுமே அடுத்தவங்க செஞ்சு கொடுத்து நம்ம உட்காந்து நோகாத சாப்பிடும் போது அது ஒரு தனி டேஸ்ட் தானுங்க. சூப்பரா இருக்குது எனக்கு. உங்களுக்கு எப்படி யாராவது சமைச்சு கொடுத்தா சாப்பிடும் போது எவ்வளவு மகிழ்ச்சியாவும் இருக்கும், ஒரு மாதிரி ஹாப்பியா இருக்கும் இல்லையா சாப்பிடுறதுக்கு. உங்களுக்கு எப்படி இருக்கும்னு சொல்லுங்க கமெண்ட் பாக்ஸ்ல. பாய்.